வணக்கம். நடிகர் விஜயன் ஞாபகம் இருக்கா? பாரதி ராஜாவால் அறிமுகப்படுத்தப்பட்ட நடிகர் விஜய், விஜயன், செல்லமா விஜய் அப்படின்லாம் கூப்பிடுவாங்க. விஜயன் அப்படிங்கிறவர் கேரளாவை பூர்வீகமாக கொண்டவர். தாய்மொழி வந்து மலையாளம் தான். ஆனால் அவர் வந்து பாரதி ராஜா கண்ணில் படணும்னு விதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவருடைய kizhakkepogumrail அப்படிங்கிற திரைப்படத்தில் bharathiraja சார் விஜயன் அவர்களை பட்டாளத்தான் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்க வச்சிருந்தார். அந்த பட்டாளத்தான் கதாபாத்திரம் உருவாக்கப்பட்ட விதமும் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். அதை அடுத்து nirammaaradhapookkal படத்திலையும் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தார். nirammaaradhapookkal படத்திலையும் அவர் சிறப்பான நடிப்பை கொடுத்திருந்தார். இன்ஃபேக்ட் அந்த காலகட்டத்தில் bharathiraja சார் தான் விஜயன் சாருக்கு குரல் கொடுத்திருந்தார். கதாநாயகனாக துணை கதாபாத்திரத்தில் நடித்தவர், இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடத்துல இருந்த ஒரு நடிகர். அதை அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வளரத் தொடங்கி நாயகனாகவே நடிக்க தொடங்கினார். நிறமாறாத பூக்கள்ல சுதாகர் விஜயன் ரெண்டு பேர் நடிச்சிருந்தாலும் கூட விஜயனுடைய கதாபாத்திரம் தான் நம்ம மனசை ரொம்பவே கவர்ந்திருக்கும். அந்த ஸ்டைல் எல்லாமே நம்மளை ரொம்பவே ஈர்த்திருக்கும். இதை அடுத்து அவருக்கு வரிசையாக படங்கள் வந்துச்சு. அந்த படங்களை பற்றி தான் சொல்லணும். படங்கள் பற்றி சொல்லணும்னாக்க pournamilnilavil olipirandhadhu, அது இதுன்னு ஏகப்பட்ட படங்கள் இருக்கு. oruvidukadhaioruthodarkadhai, மாந்தோப்பு கிளியே, அப்படி இப்படின்னு படங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட கிட்டத்தட்ட 80களில் கமலஹாசனும் ரஜினிகாந்தும் போட்டி போட்டு கொண்டு வெற்றிக்கு மேல வெற்றி அடைஞ்சிட்டே இருக்காங்க, உயரத்துக்கு மேல உயரம் அடைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. அந்த சமயத்துல தனித்துவமான நடிப்போட ஒரு மினிமம் கேரண்டி படங்களை கொடுத்தவர் விஜயன் அப்படிங்கிறத யாராலையுமே மறுக்கவோ மறக்கவோ மறைக்கவோ முடியாது. தொடர்ந்து படங்கள் ஒரு வருஷத்துக்கு 10லேருந்து 15 படங்கள் வரைக்கும் அவருடைய படங்கள் வந்துடும். அந்த படங்கள் எல்லாத்தையுமே ரசிகர்கள் ஆசையோட ஆர்வத்தோட பார்ப்பாங்க. 80s நான் அப்படிங்கிறதுனால நானும் அந்த மாதிரியான படங்களை விரும்பி விரும்பி பார்த்துருக்கேன். இன்னும் சொல்லப்போனா விஜயன் அவர்கள் நடித்த படங்களுக்கு நல்ல வசூலே ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறதும் மறுக்க முடியாது. குறைந்த பட்ஜெட்டு, ஆனா நல்ல கலெக்ஷன் அப்படின்னு தான் இருக்கும். விஜயன் சார் தொடர்ந்து படங்கள்ல நடிச்சுட்டு வர்றாரு. 80களில் விஜயகாந்த் வரத்துக்கு முன்னாடி அந்த காலகட்டமா இருக்கட்டும், அவருடைய ஆரம்ப காலகட்டம், சத்யராஜ் அவருடைய ஆரம்ப காலகட்டம், இந்த காலகட்டங்கள்ல 81ல கார்த்திக் வராரு. அந்த காலகட்டங்கள், இந்த காலகட்டத்திற்கு முந்தைய ஒரு 3-4 வருடங்கள்ல விஜயன் சக்க போடு போட்டாரு, தொடர்ந்து நடிச்சிட்டு இருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி நிறைய படங்கள்ல இவர் முதன்மை கதாபாத்திரத்திலையும் அடுத்த விஜயபாபு மாதிரியானவர்கள்லாம் ரெண்டாவது கதாபாத்திரத்திலையும் நடிச்சிருந்தாங்க.
அவருடைய நடிப்பு ஸ்டைலே ரொம்ப நல்லாவே இருக்கும். kumaripenninullatthile அப்படிங்கிற படத்துல கூட bhagyaraj சார் செகண்ட் ஹீரோ மாதிரியும் அவர் முதல் ஹீரோ மாதிரியும்லாம் அப்படி வர மாதிரிலாம் இருக்கும். ஆனால் bhagyaraj சார் தான் ஹீரோவாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி அந்த படம் அமைக்கப்பட்டிருக்கும். ரா சங்கரன் அவர் டைரக்ட் பண்ண படம் அது. ரா சங்கரன் நிறைய படங்கள்ல அப்பா கேரக்டர்லையும் பிராமண கேரக்டர்லையுமா வரக்கூடியவர். அவர் சமீபத்தில் தான் காலமானார். நிறைய படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அப்பேற்பட்ட நடிகர் விஜயன் அதுக்கு பிறகு naayagan மாதிரியான படங்கள்ல திரும்ப ரீஎன்ட்ரி ஆகுறாரு. அதற்கு பிறகு ramana மாதிரியான படத்துல மெயின் வில்லனா நடிக்கிற அளவுக்கு அவருடைய வில்லத்தனமும் எல்லாராலையும் ரசிக்கப்பட்டது. விஜயன் அப்படின்னாக்கா அவர் பிரமாதமா அந்த கதாபாத்திரத்தை உள்வாங்கி நடிச்சு கொடுத்துருவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அன்றைய சிறிய இயக்குநர்களுக்கும் சிறிய தயாரிப்பாளர்களுக்கும் இருந்துச்சு. தயாரிப்பாளர்களுக்கு அவர் வந்து கெடுபிடிலாம் தரமாட்டாரு, ரொம்ப பணத்தெல்லாம் புடுங்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. அவர்கிட்ட இருந்த ஒரே ஒரு விஷயம் வந்து சரியான டயத்துக்கு வரமாட்டாரு அப்படிங்கிறது தான். அதற்கு அவருடைய சில பழக்கங்கள் ஒரு காரணம். ஆனாலும் கூட விஜயன் தான் இந்த கதாபாத்திரத்துக்கு அப்படின்னு சொல்லி பல படங்கள்ல விஜயனை நாயகனாக்கி வசூல் வேட்டையை நடத்தியிருக்காங்க அந்த காலத்துல நிறைய இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும். MA Khaja மாதிரியான இயக்குநர்கள் எல்லாம் அவரை ரொம்பவே ரசிச்சு ரசிச்சு படம் எடுத்தார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இது மாதிரி 80களில் தனித்துவத்தோட யாருடைய சாயலும் இல்லாத ஒரு நடிகரா விஜயன் இருந்தாருங்கிறது தான் இங்க முக்கியம். ஒருத்தர் நடிக்கும் போது நடந்து வரதை வச்சே அவருக்கு இந்த நடிகருடைய சாயல் இருக்கு, அவர் அப்படி முகத்தை அப்படி டக்குன்னு திருப்புறாரு கழுத்தை அப்படின்னாக்கா இந்த சாயல் இருக்குன்னு சொல்லிட முடியும். ஆனா நடிகர் விஜயன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி பாணி, தனி ஸ்டைல் அப்படிதான் வச்சிருப்பார். இன்ஃபேக்ட் அவர் கை வச்சு அவர் கையை இப்படி தொங்க போட்டுட்டு நடக்கிறதே அது ஒரு புது பாணியாவும் புது அது இயல்பு, அவருடைய இயல்பு அதுவே ரொம்ப அழகா இருக்கும். எப்படி பட்டாளத்தான் அப்படிங்கிற கதாபாத்திரம் நம்ம மனசுக்குள்ளார பதிஞ்ச அந்த kizhakkepogumrail விஜயன் எப்படியோ அதே போலதான் nirammaaradhapookkalaiyum மெட்ராஸ் கேர்ள் அப்படின்னு சொல்ற அந்த ஸ்டைலே அவ்வளவு அழகா இருக்கும். அது வந்து bharathiraja சார் குரல் கொடுத்திருந்தார், வாய்ஸ் கொடுத்திருந்தார். நிறைய படங்கள் அதுக்கு இதே bharathiraja அவர்கள் ஒரு கட்டத்துல manvaasanai படத்துல ஒரு அட்டகாசமான கேரக்டர் ஒன்று கொடுத்திருந்து ஒய் விஜயாவை வந்து வச்சிட்டு இருக்கிற மாதிரி அப்படி இப்படின்னு ஒரு கதாபாத்திரம் எல்லாமே பண்ணியிருந்ததுங்கிறதெல்லாம் ரொம்ப இன்னும் ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். 80களில் நாம கொண்டாடிய அந்த விஜயன் அவர்களை ஏனோ இன்னைக்கு அவர் இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக நாம அவரை மறந்துட்டோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். விஜயன் மாதிரியான பல கலைஞர்கள் தனித்துவத்தோட ஜெயிச்சவங்க இருக்காங்க. இது மாதிரியான கலைஞர்களை பற்றியும் நான் பல வீடியோக்குள்ள தொடர்ந்து அடிக்கடி சொல்லத்தான் போகிறேன், கண்டிப்பாக சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஞாபகம் இருக்குல்ல, அந்த naayagan படத்தில் சேட்டுகிட்ட எவ்வளோக்கு எங்களை விற்றீங்க அப்படின்னு விஜயன்கிட்ட வந்து கமல் கேட்பார். அதே போல் ரமணால உனக்கு ஒரு சான்ஸ் தரேன், நீ யார்கிட்ட வேணாலும் ஃபோன் பண்ணி சொல்லிக்க அப்படி இப்படின்னு சொல்லி விஜயன் வந்து மிரட்டுவார். அந்த கட்டடை பண்ணிட்டு இருக்கிற அந்த பில்டிங் கட்டுறவர் ramana அவனுடைய கிளைமேக்ஸே அவரை வச்சு தான் பண்ணப்பட்டிருக்கும். இந்த மாதிரி விஜயன் அவர்களை அவர்களுடைய நடிப்பில் உங்களுக்கு பிடிச்ச படம் எது அப்படின்றத கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடலாம். வணக்கம் நண்பர்களே.